ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் விளாக் தான். நாளைக்கு ஆடி ஆடி வெள்ளிக்கிழமை, அதனால் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்கூலுக்கு போய்ட்டு வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ட்ரெஸ்ஸு கூட கழட்டல. சரி, ஒரேடியாக நம்ம ஒட்டடெல்லாம் அடிச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு நம்ம குளிச்சுட்டு நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு காலையில் கட்டிட்டு போன சாரீ தான். எனக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்கிறதுனால நான் பண்ணியிருக்கேன். குப்பையை பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ குப்பையும் எங்கே இருந்ததுன்னா கட்டிலுக்கு கீழே, ரூமில் கட்டிலுக்கு கீழே. என் பொண்ணு அப்பப்போ சாப்பிட்டுட்டு லேஸு கவரு எல்லாம் போட்டு வச்சுருக்கா. அந்த குப்பை தான் இது. ஸோ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான் ஒட்டடை அடிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து க்ளீனிங் ஒர்க் போயிட்டுருக்கு. அடுத்து என்னென்ன ஒர்க்லாம் பண்ணலான்னு பார்க்கலாம். இது இவ்வளோ அந்த கட்டிலுக்கு கீழே இருந்த குப்பை மட்டும் பெருக்கி வச்சுருக்கேன். இனிமேல் தான் தள்ளணும். இங்கே பார்த்திங்கன்னா ஒட்டடை அடித்து போட்டிருக்கேன். வீடு குப்பையாக கிடக்கு. இனிமேல் தான் இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு பெருக்கணும், பெருக்கிட்டு துடைக்கணும். பூஜை ரூம் பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு ஒட்டடை அடித்து விட்ருக்கேன். இனிமேல் துடைக்கணும். துடைச்சிட்டு மற்ற வேலையெல்லாம் செய்யணும். ஆர்வ கோளாறில் ஒட்டடை அடிக்கிறேன்னு டியூப்லைட்டு தள்ளி விட்டேன். இனிமேல் அதை மேலே ஏறி அதை சரி பண்ணணும். பூஜை சாமான்லாம் எடுத்து வச்சுருக்கேன், எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சிட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு ஃபுல்லாக எல்லாம் தேய்ச்சி முடிச்சிட்டேன். லஞ்சு கொண்டு போனது, ஸ்நாக்ஸு, பாக்ஸு எல்லாமே தேய்ச்சி ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு எடுத்து வச்சாச்சு. அகைன் இது டீ போட்டது, இதை தேய்ச்சிட்டு பூஜை சாமான்லாம் வாஷ் பண்ணிவிட்டு பூஜை அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் தொடச்சி எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டாக வேலை முடிஞ்சுது. சோஃபாலாம் நவுட்டி போட்டிருக்கேன். ஏன்னா அந்த இடத்துல சோஃபாவுக்கு பின்னாடிலாம் பயங்கர தூசி, அது எல்லாத்தையும் தட்டிட்டு இப்போ தொடச்சிருக்கிறேன். இதெல்லாம் நான் முடிச்சுட்டு இப்போவே மணி ஆறே கால். பசங்க டியூஷன் போயிருக்கிறாங்க. செவன் ஓ கிளாக் வந்துடுவாங்க. அதுக்குள்ளே முடிக்கணும். அதுதான் என்னோடய டார்கெட்டு. இந்த ரூம்லேயும் ஃபுல்லாக ஒட்டடை அடிச்சுட்டு நான் பெருக்கிட்டேன். கரெக்டான முக்கால் மணி நேரம் இருக்குது. பசங்க வர்றதுக்குள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுடணும். போட்டுட்டு குளிச்சுட்டு பூஜை சாமான் தேய்க்கணும். அதுக்கப்புறமா night dinner. So one by ஒன்னாக பார்க்கலாம் வாங்க.
எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். மாப்பெல்லாம் போட்டு வீடெல்லாம் நீட் பண்ணிட்டேன். எல்லா திங்ஸையும் அதது இருந்த இடத்துல எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். இன்னும் பார்த்திங்கன்னா பூஜை சாமான் தேய்க்கிற வேலை மட்டும்தான் இருக்குது. இதுக்கே நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். ஸோ பூஜை சாமான் தேய்ச்சிட்டு எல்லா வேலையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் வந்து படுக்க போயிட்டேன். டிஃபன்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு அன்றைக்கி வந்து விலாக் அதோடு முடிஞ்சிருச்சு. நான் அதெல்லாம் அதுக்கப்புறமா காட்டலை. அதுக்கப்புறமா நான் ஃப்ரைடே கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டேன். போயிட்டு ஈவினிங் வந்து மறுபடியும் வாசல்லாம் அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டுட்டு வந்து வரும்போதே பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்து ஸோ பூவெல்லாம் கட்டிட்டு பார்த்திங்கனாலே தெரியும். ஏன்னா வந்து கடகடன்னு செஞ்சிட்ருக்கேன். பாதி கட்டி கட்டாமல் இருக்குது. கட்டின வரைக்கும் எடுத்து சாமிக்கு போட்டு பூஜை பண்ணி சாமியும் கும்பிட்டுட்டேன். வந்து கடகடன்னு நான் வந்து சக்கரை பொங்கல் வேறு செஞ்சேன். ஏன்னா முதல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சக்கரை பொங்கலும் செஞ்சு சாமி கும்பிட்டேன். இப்படி தான் என்னோடய முதல் ஆடி வெள்ளி போச்சு. நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எப்படி பண்ணுவீங்க, சாமி கும்பிட்றதுக்குலாம் உங்களுக்கு டைம் இருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ரொம்ப எல்லா நாளும் பார்க்கலனாலும் ஒரு சில முக்கியமான நாட்களுக்கு வந்து நான் எப்படினாலும் செஞ்சுருவேன். ஸோ இப்படி தான் என்னோடய ஆடி வெள்ளி போச்சு. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இதே மாதிரி vlogs நான் நிறைய போடுறேன், அதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இப்படி தான் இந்த ஆடி வெள்ளி எனக்கு முடிஞ்சுது.